ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது உடலில் உள்ளுறுப்புகள் சிறப்பாக இயங்குவதற்கு சத்தான உணவு எடுத்துக்கொள்வது அவசியம். எவ்வளவுதான் உடலை ஆரோக்கியமாக பார்த்து கொண்டாலும் வாயு தொல்லை உள்ளிட்ட பிரச்சனைகள் நாம் அடிக்கடி எதிர்கொள்ளும் பிரச்சனைகளில் ஒன்றாக இருக்கிறது. பொது இடங்களில் நண்பர்களுடன் பேசிக்கொண்டிருக்கும் போது இந்த பிரச்சனையினால் சிக்கலை சந்திக்கும் நிலையும் ஏற்படும். இந்த பிரச்சனையை எப்படி போக்குவது என்பது பலரின் கேள்வியாக இருக்கும். அப்படி இருப்பவர்களுக்கு டாக்டர் ஜென்சி தீர்வு கூறியுள்ளார். அவர் என்ன சொல்கிறார் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். அதிகப்படியான காற்றை விழுங்குவதே வாயு தொல்லைக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. வேக வேகமாக சாப்பிடுவது, சாப்பிட்டவுடன் படுத்து விடுவது, பேசிக்கொண்டே சாப்பிடுவது, டிவி பார்த்து கொண்டே சாப்பிடுவது, சாப்பிட்டவுடன் செரிமானத்திற்காக பழங்கள் சாப்பிடுவது இதெல்லாம் தவறானது. அதுபோல் ஸ்விங்கம் சுவிங்கம் உள்ளிட்ட சில பொருட்களை வாயில் போட்டு மென்று கொண்டே இருப்பதால் அதிகப்படியாக காற்று உடலுக்குள் செல்கிறது. இந்த மாதிரி உள்ளே செல்லும் காற்று நமது உணவு குழாய் வயிற்றுப் பகுதியில் அதிகப்படியாக தங்கிவிடுகின்றன. இந்த காற்று தான் ஏப்பமாக வெளியில் வருகிறது. அதேபோல் நாம் சாப்பிடும் உணவு சரியாக ஜீரணமாகாமல் இருந்தாலும் வாயு தொல்லை ஏற்படும். பொதுவாக உணவு செரிமானமாவதற்கு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் தேவைப்படுகிறது. அதிகப்படியாக உணவு எடுத்துக்கொள்ளும் போது சீக்கிரமாக செரிமானமாக வேண்டும் என்பதற்காக ஜெலுசில் போன்ற மருந்துகளை எடுத்துக்கொள்வோம். அதிகப்படியான காரம் மற்றும் உப்பு அதிகமுள்ள உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்வது இவை அனைத்தும் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரப்பதை பாதியாக குறைக்கிறது. இதனால் நாம் சாப்பிடும் உணவு சரியாக செரிமானமாகாமல் இருக்கும். இதன் காரணமாகத்தான் ஏப்பம் மற்றும் வயிறு உப்பசம் போன்ற பிரச்சனைகள் வருகிறது. காலை எழுந்தவுடன் பல் துலக்கிவிட்டு ஒரு டம்ளர் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா கலந்து குடிக்க வேண்டும். இவ்வாறு குடித்த பின் ஐந்து நிமிடங்கள் கழித்து உங்களுக்கு ஏப்பம் வந்தால் உங்களுக்கு ஹைப்பர் அசிடிட்டி இருக்கிறது என்று அர்த்தம். ஐந்து நிமிடங்கள் ஆகியும் ஏப்பம் வரவில்லை என்றால் உங்களுக்கு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரப்பது கம்மியாக இருக்கிறது என்று அர்த்தம். இதன் மூலம் நீங்கள் உங்கள் உடலில் வாயு தொல்லை எந்த அளவில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். வாயு தொல்லை இருப்பவர்கள் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆகியவற்றை தண்ணீரில் சேர்த்து நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். இந்த கலவை கொதித்து இறக்கியவுடன் இளம் சூட்டில் அரை டீஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்டு அரை மணி நேரத்துக்கு பின் குடித்து வந்தால் வாயு தொல்லை நீங்கும் என்று கூறியுள்ளார்.